வாழ்க்கையில் நீ ஜெயித்தாலும் தோற்றாலும் என்றுமே நம்பிக்கை மட்டும் இழந்துவிடக்கூடாது. ஏனெனில் இந்த உலகில் உயர்வதும் தாழ்வதும் சகஜம். எதிர்பாராமல் நீ உன் முயற்சியில் தோல்வியடைந்து தன்னம்பிக்கை இழப்பவன் தனது எதிர்கால வாழ்க்கையை இழக்கப் போகின்றான் என்று அர்த்தம். என்றுமே உனது மனோபலத்தை குறைத்து மதிப்பிடாதே, அதை இழந்தும் விடாதே. யார் சொன்னது உனக்கு உதவ யாரும் இல்லை என்று? நீ மட்டும் முயற்சி செய்ய பயிற்சி எடுத்தால் காலம் முழுவதும் உனக்குள் குடியிருப்பேன். என்றுமே உதவ நான் தயார். இப்படிக்கு உன்னுடைய தன்னம்பிக்கை. வெற்றி என்னும் மைல்கல்லை அடைய துணை செய்யும் மிக சிறந்த ஆயுதமே நம்பிக்கை. அதை மட்டும் வளர்த்து கொள்ள உன்னை முழுவதுமாக தயார்படுத்திக் கொள். நீ அறியாமல் செய்யும் தவறுகள் அனைத்திற்கும் நீ பொறுப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் என்று நீ செய்து செய்வது தவறு என தெரிந்தும் அதை மீண்டும் மீண்டும் செய்கின்றாயோ அந்த நிமிடமே நீ செய்யும் அனைத்து தவறுகளுக்கும் நீதான் பொறுப்பு. வாழ்க்கையில் பிறந்தோம் இறந்தோம் என்று இருக்காமல் சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது மட்டும்தான் உனது உள்வள திறமைகள் வெளிப்படும். சின்னஞ்சிறு விதை போலவே நீ இன்று செய்யும் ஒவ்வொரு முயற்சிகளும் கண்டிப்பாக பின்னாளில் விருட்சம் போல உனக்கான வெற்றியை தேடித்தரும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் இடர்பாடுகள் ஆங்காங்கே கிடந்தாலும் உனக்குள் மனம் தளராத உழைப்பு ஒன்று இருக்குமேயானால் உன் எண்ணப்படி நீ உயர்வது உறுதி. இந்த உலகில் வல்லவனாக யாரும் பிறப்பதில்லை. தன்னம்பிக்கை என்ற சுடர் தீபம் உன்னுள் எரியும் போது இந்த அகிலத்தையே உன் கைகளுக்குள் அடைக்கலாம், வாழ்வை வெல்லலாம். திறமைகள் அனைவரிடமும் நிறைந்து உள்ளன. ஆனால் அதை செயல்படுத்தும் விதங்களில்தான் உனக்கான இடம் வெற்றியோ தோல்வியா என்பது அமைகின்றது. நம்பிக்கை உள்ளவன் வீழ்ந்தாலும் கூட தோல்வியை தழுவுவது இல்லை. மாறாக தோல்வி இளம் போராடுகின்றான் தான் வெல்வதற்காக. காலம் கனிந்து வரும் என்று எதிர்பார்க்காதே. எதை செய்தாலும் அதில் உனது உழைப்பு மட்டும் இல்லை என்றால் சிறு துரும்பு கூட உனக்கு உதவ முன்வராது. எந்த ஒரு காரியத்தில் இறங்குவதற்கு முன்னரும் நீ என்னால் செய்ய முடியும் என்று நம்பினால் அதை செய்ய முடியும் வல்லமையும் மனோதிடமும் உனக்குள் தானாக வந்து விடுகின்றது. காலங்களும் மாற்றங்களும் மாறிக்கொண்டேதான் இருக்கின்றது. ஆதலால் எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரம் அல்ல, எந்த ஒரு தோல்வியும் நிலையானது இல்லை. உன் வாழ்க்கை என்பது உன் கண் முன்னால் வரும் அனைத்து தடைகளையும் எப்படி எதிர்கொண்டு தீர்வை காண்கின்றாய் என்பதில்தான் அடங்கியிருக்கின்றது. எந்த ஒரு விஷயம் செய்யும் முன்னரும் தெளிவோடு உன் திட்டங்களை முன்னரே வகுக்கும் போது பாதி வெற்றியாளன் ஆகிவிடுகின்றாய். நீ தேர்ந்தெடுக்கும் பாதை கரடுமுரடாக இருந்தால் கூட கடந்து விடலாம் என்ற தன்னம்பிக்கை இருக்குமேயானால் அந்த தன்னம்பிக்கை உன் நண்பனாக துணை இருக்கும். சில சமயம் வீரனாய் இருப்பதை விட விவேகமாய் இருந்து நம் காரியத்தை அடுத்த வருடம் சாதித்து விடலாம். முடியாது என்பது சோம்பேறிகளின் வீண் வார்த்தைகள். இந்த உலகில் முடியாது என்று சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. நீ முடியாது என்று சொல்வது எவனாவது ஒருவன் அதை கண்டிப்பாக பிற்காலத்தில் நடத்தியே காட்டுவான். ஒரு செயல் ஆரம்பிக்கும் முன்னரே தைரியத்தோடு அதை கண்டிப்பாக பூர்த்தி செய்து விட வேண்டும் என்று தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்பவனுக்கு எப்போதுமே தோல்வியை கண்டு பயம் இருக்காது. உன்னை பற்றி நீயே சொல்லிக்கொண்டு பெருமைப்படக்கூடாது. அடுத்தவர் உன்னை பற்றி பிறரிடம் பெருமைப்படுத்தி பேசும்படி நீ உன் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். இன்று நீ படும் எல்லா அவமானங்களும் உனது வருங்காலத்தில் வெற்றிக்கு தேவைப்படும் அனுபவமாகவும் வாழ்க்கையில் முன்னேற ஒரு உந்து சக்தியாகவும் கண்டிப்பாக அமையும்.